அந்த பணத்தை வந்து கையில வச்சுக்க மாட்டீங்க. அதுதான் இங்க மீனராசி அன்பர்களினுடைய பிரச்சனையே. பணம் வராதா பணம் வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மீனராசி என்பர்களுக்கு இப்போ இந்த 4.5 மாதங்களுக்கு பண புழக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை தக்க வைத்து கொள்ள முடியாதபடி சில வேலைகளை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்க போறீங்க. எங்கேயாவது கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, நமக்கு தான் ஏற்கனவே 7.5 சனி நடந்துட்டு இருக்கு தெரியுமே. 2 மாசத்துல போட்டு நான் 5 லட்சம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு போயிட்டு நம்ம ஆள்கள் அங்க கொண்டு போய் அந்த வருமானத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரியாக பணத்தை சேமித்து வைக்காமல் விரயமாக்குவதற்கு உண்டான ஒரு வேலையையும் இந்த மீன ராசி என்பர்கள் செய்ய போறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வருமானத்தை தக்க வச்சு கொள்ளலாம். ஏன்னா நீங்க 7.5 சனியில இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் இப்ப இந்த இடத்துல நல்லா வருது. அப்படி இருக்கும்போது இதை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. இந்த வருமானத்தை ஹோல்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா வக்ர சனி முடிஞ்ச காலகட்டத்துக்கு அதுக்கப்புறம் நீங்க என்ன டிசிஷன் எடுக்கணுமோ அதை நிதானமாக யோசிக்கணும். ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிதானம் தவறி நடக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்கும்.